இந்திய கிரிக்கெட் வீரர்களின் சொந்த மாநிலம். விராட் கோலி அவர்களின் சொந்த மாநிலம் டில்லி. வாஷிங்டன் சுந்தர் அவர்களின் சொந்த மாநிலம் தமிழ்நாடு. யுவராஜ் சிங் அவர்களின் சொந்த மாநிலம் பஞ்சாப். கங்குலி அவர்களின் சொந்த மாநிலம் மேற்கு வங்காளம். குல்தீப் யாதவ் அவர்களின் சொந்த மாநிலம் உத்தரப்பிரதேசம். புவனேஸ்வர் குமார் அவர்களின் சொந்த மாநிலம் உத்தரப்பிரதேசம். சுனில் கவாஸ்கர் அவர்களின் சொந்த மாநிலம் மும்பை. ரோஹித் சர்மா அவர்களின் சொந்த மாநிலம் மும்பை. கம்பீர் அவர்களின் சொந்த மாநிலம் டெல்லி. சாகால் அவர்களின் சொந்த மாநிலம் ஹரியானா. தவான் அவர்களின் சொந்த மாநிலம் புதுடில்லி. டிராவிட் அவர்களின் சொந்த மாநிலம் மத்திய பிரதேசம். அனில் கும்ப்ளே அவர்களின் சொந்த மாநிலம் கர்நாடகா. அஸ்வின் அவர்களின் சொந்த மாநிலம் தமிழ்நாடு. புஜாரா அவர்களின் சொந்த மாநிலம் குஜராத். யூசப் பதான் அவர்களின் சொந்த மாநிலம் குஜராத். சுப்மன் கில் அவர்களின் சொந்த மாநிலம் பஞ்சாப். ஷேவாக் அவர்களின் சொந்த மாநிலம் புதுடில்லி. உமேஷ் யாதவ் அவர்களின் சொந்த மாநிலம் மகாராஷ்டிரா. ஹர்பஜன் சிங் அவர்களின் சொந்த மாநிலம் பஞ்சாப். ரெய்னா அவர்களின் சொந்த மாநிலம் உத்தரப்பிரதேசம். கே எல் ராகுல் அவர்களின் சொந்த மாநிலம் கர்நாடகா. ஜடேஜா அவர்களின் சொந்த மாநிலம் குஜராத். சச்சின் அவர்களின் சொந்த மாநிலம் மும்பை. ஷமி அவர்களின் சொந்த மாநிலம் உத்தரப்பிரதேசம். தாகூர் அவர்களின் சொந்த மாநிலம் மகாராஷ்டிரா. ரிஷப் பண்ட் அவர்களின் சொந்த மாநிலம் உத்தரகாண்ட். ரஹானே அவர்களின் சொந்த மாநிலம் மகாராஷ்டிரா. சாகா அவர்களின் சொந்த மாநிலம் மேற்கு வங்காளம். ஹர்திக் பாண்டியா அவர்களின் சொந்த மாநிலம் குஜராத். இஷான் கிஷன் அவர்களின் சொந்த மாநிலம் டெல்லி. கேதார் ஜாதவ் அவர்களின் சொந்த மாநிலம் மகாராஷ்டிரா. தோனி அவர்களின் சொந்த மாநிலம் ஜார்க்கண்ட். கபில் தேவ் அவர்களின் சொந்த மாநிலம் பஞ்சாப். அமித் மிஸ்ரா அவர்களின் சொந்த மாநிலம் டெல்லி. குர்னல் பாண்டியா அவர்களின் சொந்த மாநிலம் குஜராத். ஸ்ரீசாந்த் அவர்களின் சொந்த மாநிலம் கேரளா.